இது வந்து எங்கே வந்திருக்கோம்னா குந்தாரப்பள்ளி வெள்ளிக்கிழமை மாட்டு சந்தைக்கு தான் வந்திருக்கும். இது வந்து கிருஷ்ணகிரி மாவட்டம். வாரம் வாரம் வந்து வெள்ளிக்கிழமை காலையிலேயே வந்து ஒரு அஞ்சு மணிலேருந்து ஒரு ஒன்பது மணி வரைக்கும் வந்து இந்த மாட்டு சந்தை வந்து நடைபெறும். காலையிலேயே வந்து ஒரு ஒன்பது மணிக்கெல்லாம் வந்து முடிஞ்சிடும். அப்படியே வந்து இந்த வாரம் வந்து சந்தை நிலவரம் எப்படி போகுது, அப்படியே வந்து வளர்ப்புகின்றாங்க, அப்படியே வந்து கேட்டு தெரிஞ்சு போவாங்க. ஸோ நாட்டு மாடு தனியாக வந்து ஒரு வீடியோஸ் போட்டிருப்போம். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா வளர்ப்பு கன்று மட்டும் ஒரு வீடியோஸ் வந்து இந்த வீடியோஸில் பார்ப்போம். அப்படியே இது ரெண்டும் கேட்டுட்டு இருக்காங்க.
ஒன்றும் கட்டி எல்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் காசு கொடுண்ணா. வெளியே பேசிட்டு போதும் எனக்கு. இப்ப எல்லாம் எதுவும் காசு வேணாம். கட்டிட்டு எல்லாம் பார்த்துட்டு அப்புறம் காசு கொடுண்ணா. தப்பு இருந்தா கொடுண்ணா.
அது ಎರಡು ಸುಳ್ಳು ಇದಪ್ಪ ಇತಾವ.
பார்த்து நல்லா பார்த்துக்கண்ணா.
தலைவர இந்த சுழி யாரு சொல்றது அவளுக்கு
ಓಟ ಬಿಡಿ. ಎಂಟಲ್ಲ ಅದ ನೋಡಿಗ. ಐದು ರೂಪಾಯಿ ಕಣ್ಣು ತೆಗೆ ಕುತ್ರುವಾங்க. ಎಂಟಲ್ಲ
எட்டு மணிக்கு பாத்துக்கோ.
ಪಾತ್ಕ ಪಲ್ಲುಗಿಲ್ಲ ಅಲ್ಲ.
ம் அதான் தீனி நல்லா அருமையா சாப்பிடுதுவோ.
ಐನೂರು ಅಪ್ಪಡ ಐನೂರು ಅಪ್ಪಡ ಐನೂರು ಅಪ್ಪಡ
ஆ
ஸோ
ವ್ಯಾಪಾರ.
காசு வந்து அப்புறப்பட்டது.
வாங்கியிருக்காங்க. எந்த ஊருக்கு கேட்போம், அப்படி கேட்டு பார்ப்போம். எந்த ஊருக்கு வாங்கியிருக்கீங்க?
இன்னும் வா பேசல சொல்லிக்கிறேன்.
ஆ சூளகிரி.
ಹಾ சொல்லுங்க. ಅದೇ ಎಂಟಲ್ಲ ಇಲ್ಲ.
ஏ பல்லு வந்து செக் பண்ணுறேங்க, எட்டு பல்லு இருக்கான்னுட்டு.
ஆமா, ஒன்று கம்மி ஐம்பதாயிரத்து கேட்டுனுக்குறோம்.
எவ்வளோ கேட்டீங்க? நாற்பத்தி ஒம்பது கேட்டுருக்கீங்க. அவங்க எவ்வளோ சொன்னாங்க?
அவங்க ஐம்பத்தஞ்சு கேட்குறாங்க.
ஐம்பத்தி அஞ்சு.
அப்படியே கொஞ்சம்
ஆறாயிரம் குறைச்சிருக்கீங்க. நாற்பத்தி ஒன்பதாயிரத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா இவங்க வந்து கேட்டுட்டு இருக்காங்களாம். ஐம்பத்தஞ்சு சொல்லியிருக்காங்க அவங்க. நாற்பத்தி ஒன்பதுன்னா ஓகே தான் மேலே.
எந்த ஊருக்கு வாங்கி வரணும்னு சொல்லு.
ஸோ இதுங்கெல்லாம் வந்து காரியமங்கலத்துக்கு வரும். ஸோ காரியமங்கலத்துக்கு ஒன்று ரெண்டு விற்காம ஆயிடுச்சுன்னா அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த சந்தைக்கு கொண்டு வருவாங்க. அது இங்கேயும் வாங்கலாம், இல்லை காரியமங்கலத்துலேயும் வாங்கலாம். காரியமங்கலத்தில் அதிகமாக வரும் கன்றுங்க. ஸோ அதுதான்
ஏன் எல்லாம் மருந்து பட்டுக்குது. ஒன்றும் பயப்படாத, பிடிச்சி விடு. மருந்து பட்டு எல்லாம் ஒன்றும் பயப்படாத. நீ ஒன்றும் பண்ண தேவையில்ல. ஒரு ரெண்டு மூணு போ பழிச்சு இறங்கிடும்.
எல்லாம் கொடுத்துட்டாங்க. ஆ மூணு கொடுத்துருச்சோன்னா
அது ரெண்டு கொடுத்துருக்குது.
ரெண்டு கொடுத்துருக்கீங்க.
பாக்குறாங்க.
ஆ ஸோ அதுதான் வந்து அவங்க பார்த்துட்டு இருக்காங்க. எல்லாம் ப்ரீடில் தான் இருக்குங்க. எத்தனை கொண்டாந்தீங்க எந்த வாரம்? எத்தனை கொண்டாந்தீங்க?
ஏழுண்ணா.
ஏழு ஏழு போட்டு வந்தீங்க.
ஏழு போட்டு
எல்லாம் எத்தனை மாதம் கண்ணுங்க இதுங்கெல்லாம்?
இதெல்லாம் ஒரு ஆறு மாசம்
ஆறு மாதம் ஏழு மாதம்
ஆறு மாதம் ஏழு மாதம் ஆகும். நீங்கள் பையூரா?
பையூர்.
பையூர். எவ்வளோ இது எவ்வளோ சொ இது எவ்வளோ சொன்னீங்கன்னா? இது முப்பத்தி ரெண்டு.
இது முப்பத்தி ரெண்டாயிரம் சொல்றேன்.
இது
அது அதான்
அதுவும் அதுவும் அவ்வளோதாங்க.
இது அது முப்பத்தி ரெண்டு வரும்.
ரெண்டு சேம் சைஸ்.
ஆ
இந்த வண்டி எங்க கட்டுறதுனால உண்மையா வாடகை காசு கூட.
இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஹெச்எப்பு ஆல் பிளாக்கு எல்லாம் வச்சுருக்காங்க. எல்லாம் ஒயிட்டு ஜெர்மன் பிரீடு. ஜெர்மன் பிரீடுனா ஒரிஜினல் ஜெர்மன் கிடையாது, கொஞ்சம் கிராஸ் தான். நம்ம ஒரு சைடு இருந்தாலும் கிராஸ் தான். ஒரிஜினல்ன்றது அது வந்து பார்த்திங்கன்னா அது வேறு ரகம். இல்லை இதுங்களும் நம்ம சைடு இருக்கக்கூடியதும் பார்த்திங்கன்னா இருபது லிட்டரு க பால் கறக்கும். ஒரிஜினல் பிரீடெலாம் எடுத்திங்கன்னா நமக்கு முப்பது லிட்டரு ஸோ அந்த ரேஞ்சுக்கெல்லாம் கறக்கும். அது வந்து மேக்ஸிமம் கிடைக்காது. நல்லா இருக்கும் மூஞ்சி ஒயிட்டு. எத்தனை மூணு தான் கொண்டு வந்தீங்களா?
ஆறு படம் வந்தோண்ணா.
மூணு விற்றுட்டீங்க. Okay okay okay. இதெல்லாம் எத்தனை மாதம் ஆகும்?
இதெல்லாம் ஒரு நான் அஞ்சு மாதம் நாலு மாதம் ஆகுதுண்ணா.
ஆ ஆறு மாதம் ஒன்று.
இது ஒரு அஞ்சு ஆறு மாதம் ஆகும். அது ஒரு அஞ்சு மாதம் ஆகும்.
இப்போ இது ஜெர்மன் பிரீடு வருமா?
ஆமாம், ஜெர்மன் பீடே தான்.
ஜெர்மன் பிரீடு. Okay okay okay. எவ்வளோ சொன்னீங்க இது?
ஆனால் இருபத்தாறு ரூபா சொன்னேன்.
இருபத்தி ஆறு. இது
அது இருபத்தி எட்டு ரூபா சொன்னேன்.
ஆ இருபத்தி ஏழு.
அது இருபத்தி ஏழு ரூபா சொன்னேன்.
ஸோ இங்கே காரியமங்கலம் இங்கேயும் வருவீங்க.
ஆமாண்ணா.
Okay okay. So ரெகுலராக கொண்டு வருவாங்களே இந்த சைஸ், இதோட பெரிய கன்றுங்க எல்லாமே வாரம் வாரம் கொண்டு வருவாங்க. வேணும்னா கான்டாக்ட் நம்பர் வந்து வாங்கி தரேன். அப்படியே உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கள். உங்கள் phone number double nine four two zero one four one eight one.
Double nine four two zero one four one eight one.
திருப்பி திருப்பி பதினாறாயிரம் பின்னி பதினாயிரம் பதினாயிரம் அதுலயே இருக்கிற நீ ஓட்டியே பிடிச்சி அங்கே தான் பிடிச்சி போய் காட்டு. எங்களுக்கு நாங்கள் மாடு பை பை பச்சாரம் இருக்கிறது தான் பை பிடிக்கணும்.
பதினஞ்சு. ஏய் பதினாறு ரூபாய்.
ஏ பதினாறு ரூபாய் மாடா.
இல்லை இதுங்கெல்லாம் வந்து ஒரு ஒரு வருஷத்துக்குள்ளே வந்து ஆகக்கூடிய கன்றுங்க தான். ஆல் பிளாக்கு ஹெச்எப். அதான் எத்தனை இருக்குண்ணா?
என்ன குட்டி?
எத்தனை கன்று இருக்கு?
ஏழு எட்டுன்னு வந்தான்.
ஏழு கொண்டு வந்தீங்களா?
ஒன்று தான் விற்றுருக்கா, ஏற்கனவே இருக்கிறாங்க.
ஆ சரி சரி. இதெல்லாம் என்ன ப்ரீடு வரணும்?
இது இது all black.
All black. Okay okay. H F all black. எல்லாம் எத்தனை மாதம் கன்றுங்களா இதுங்களா?
நல்ல இதெல்லாம் எல்லாம் ஒரு வருஷம் ஆறு மாதம்.
ஸோ ஒரு வயசுக்குள்ளே எல்லாமே. Okay okay.
இது மூணு ஒரு வருஷம் ஆகும். இதெல்லாம் ஒரு ஏழு மாதம் எட்டு மாதம் ஆகும்.
ஆ இப்போ ஜோடி அது எவ்வளோ சொன்னீங்க ரெண்டுமே?
இது ஜோடியா ஐம்பது ரூபா சொன்னான்.
இருபத்தஞ்சி இருபத்தஞ்சு போல் சொல்லியிருக்கீங்க. ஸோ ஜோடியே ஐம்பது. நல்லா இருக்குது கன்று, கொம்பு கிடையாது. இது ஹெச்எப்பில் எவ்வளோ வருது?
எச்சப்பெல்லாம் எல்லாம் இருபத்தஞ்சி இருபத்தாறு.
இருபத்தஞ்சு இருபத்தாறு. Okay okay. So அது வந்து இருபத்தஞ்சு இருபத்தி ஆறு வருமா ஒவ்வொன்றும். மூணுமே ஒரே மாதிரி தெரியுது பார்க்குறதுக்கு. பேசி வாங்கலாம். வந்தீங்களா சந்தைக்கு முன்ன பின்ன வாங்கலாம்.
ஏய் மாடு நல்லா சொன்னா கேளியா, அவன் அதுக்கே கொடுக்கறது இல்லைன்றான், காசு குடியா பார்க்கலான்றான், இன்னும் அப்படி பயப்படுறான்.
மாடு அப்படி யானை குட்டி நாளை பத்து ரூபா பிடிச்சி கொடுக்க மாட்டேனா?
சந்தோஷம் வலை போ மேல ஐநூறு ரூபா. குட்டி நல்லது போ. மாடு அது இங்க பாரு, ஒரு லட்ச ரூபாய்க்கு வித்தேன் நான். ஒரு லட்சம். ஒரு ஐநூறு ரூபாய் விட்டு கொடுறேன்.
நீங்களும் ஒரு வியாபாரி, நாங்களும்
சரி போ குட்டி, சரியா குட்டி போப்பா.
என்ன ரேட்டு வேணும்? ரேட்டு வேணும்னு சொன்னா தானே தெரியும். அதுல கீழே எதுவும் இல்லைப்பா.
ஆ, இது என்ன ரேட்ண்ணா?
அது விலை ஜாஸ்தினா இது மாதிரி நான் இருபத்தி ரெண்டு கேட்டு.
இதா? இது இது என்ன ரேட்டு?
அது வந்து முப்பத்தி ஒரு ரூபா சொல்கிறேன்.
ஆ.
எல்லாம் வந்து ஹெச்எப் ப்ரீடு தான் நிறைய. எத்தனை இருக்குது?
ஏழு இருக்குது.
ஏழு இருக்குது. எல்லாம் ஹெச்எப் தான் போட்டு வந்தீங்களா?
எல்லாம் ஹெச்எப் தான்.
ஓகே ஓகே. இதெல்லாம் எந்த ஒரு கண்ணுங்கனாலும்?
நான் சிந்தாமணி. இது
சிந்தாமணி கன்றுங்க. ஸோ எல்லாம் வந்து ப்ரீடில் தான் இருக்குங்க. ஸோ ஒயிட்டு கருப்பு. இது எத்தனை மாதம் கன்றுங்கண்ணா அதெல்லாம்?
அது ஏழு எட்டு மாதங்க, ஏழு மாதங்க, பத்து மாதத்துக்குள்ள இருக்குது.
ஏழு எட்டு மாதம். நீங்கள் எந்த ஊர்?
நான் பண்ணது போச்சம்பள்ளி பக்கம் பண்ணது.
போச்சம்பள்ளி பாப்பா. இப்போ இது இதெல்லாம் எவ்வளோ விலை வருது?
அது வந்து இருபத்தஞ்சி இருபத்தாறு வரும்.
இருபத்தஞ்சி இருபத்தாறு. இந்த மாதிரி ப்ரீட் எடுத்தால் இது எவ்வளோ வரும்?
இதுதான் எல்லாமே ஒரே ரேட்டு தான். இது மூணு ஒரே ரேட்டு.
ஸோ இருபத்தஞ்சி இருபத்தி ஆறு. ஓகே ஓகே ஓகேண்ணா. ஸோ ஒரு இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறு ரேஞ்சில் வந்து இருக்குது. எல்லாம் ப்ரீடு தான் சொல்லலாம். பேசி அனுசரித்து வாங்கலாம். இது மாதிரி பெருசுலாம்
பெருசு நல்லா பாரு, முப்பது ரூபா சொல்லுது.
முப்பது ரூபா இதில் வரும்.
முப்பது ரூபா சொல்லுது. இருபத்தாறு, இருபத்தி இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டு வந்து.
ஆ சரி சரிண்ணா. உங்கள் பேர்ண்ணா?
Murugan.
அப்படியே உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கண்ணா.
Triple eight three four seven two eight zero two.
Triple eight three four seven two eight zero two. வளர்ப்பு கன்றுங்க மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா ஹெச்எப்பில் நல்லா கொஞ்சம் நல்ல கன்றுங்களாக எடுக்கிறீங்களா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ஒரு பதினேழாயிரத்துலேருந்து ஸ்டார்ட் ஆகும். பதினேழாயிரம்ன்றது சின்ன கன்று. ஒரு இந்த சைஸ்லேருந்து எடுத்தீங்கன்னா கண்டிப்பாக இருபதுலேருந்து இருபத்தஞ்சி வரைக்கும் போதுங்க. இருபது டு இருபத்தி அஞ்சுனா நீங்கள் வந்து மீடியம் சைஸில் ஒரு நல்ல கண்ணாக எடுத்துகிட்டு போகலாம். நல்லா இன்னும் பெரிய கன்றுன்னா ஒரு முப்பது டு முப்பத்தி அஞ்சு. இல்லை நல்லா டாப் குவாலிட்டி ப்ரீடில் வேணும், என் சனையில் ஒரு ஒன்று ஒன்றே கால் லட்சத்துக்கு விற்கணும்னா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கன்றே நீங்கள் வந்து எப்படியும் ஒரு நாற்பது ரூபா ஐம்பது ரூபா பக்கம் எடுத்தால் மட்டும் தான் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ப்ரீடில் வாங்க முடியும். பதினாலாயிரத்தி ஐநூறு சொல்கிறாங்க அது.